பேருடைய மேஜர் அப்சஷன் கலர்ஸ்ல தான் இருக்கும். For example pink colour, blue colour, black colour, purple கலர்னு சொல்லிட்டு அவங்க வாங்குற ட்ரெஸ்ல இருந்து வீட்டுக்கு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த கலர்ஸை தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த பாட்டிமாக்கு இருக்கக்கூடிய இந்த கலர் அப்சஷன்ல அவங்க ஒரு படி மேல போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். Meet the Green Lady of Brooklyn, Elizabeth. இவங்களுக்கு இந்த கிரீன் கலர் மேல இருக்கிற அப்சஷன் வேற யாருக்கும் எந்த கலர் மேலயும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ஹேர் கலர்ல இருந்து ஆரம்பிச்சு இவங்க போடக்கூடிய ட்ரெஸ், அவங்க மாட்டிட்டு போகக்கூடிய பேக், அவங்க கால்ல போடுற ஷூ, ஷூக்குள்ள இருக்கிற சாக்ஸ், சாக்ஸுக்குள்ள இருக்கிற காலு, ஐ மீன் கால்னா அவங்களுடைய பாதங்கள்ல இருக்கக்கூடிய நகங்கள்ல அடிக்கக்கூடிய கலர் கூட கிரீன் கலர் தான். அது மட்டும் இல்லாம இவங்க வீட்டுக்குள்ள போனீங்கன்னா இவங்க வீட்டோட செவர்ல, பெட்ரூம்ல, பெட்ஷீட்ல, ஹாலை டெக்கரேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ், அவங்க யூஸ் பண்ற டவல், கிச்சனுக்குள்ள போனீங்கன்னா கண்டெய்னர்ஸ் கூட கிரீன் கலர்ல தான் இருக்கும். கரெக்டா சொல்லணும்னா இவங்க வீட்டுக்குள்ள நீங்க எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பச்சை பச்சையா தான் இருக்கும். இந்த கிரீன் கலர் மேல இவங்களுக்கு இருக்கிற அப்சஷன் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது கிடையாது. கடந்த 25 வருஷமா எலிசபெத் நியூயார்க் சிட்டி ஃபுல்லா இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க.